Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். இன்னைக்கு நடுநாட்டு தலத்தில் ஆறாவது தலம், சம்பந்தரால் திருக்கடைக்காப்பு பாடப்பட்ட தலம் திருச்சோபுரம், தியாகவல்லி என்றெல்லாம் அழைக்கும் தலம். சுவாமிக்கு பேரு தியாகேசர், சோபுரநாதர், இதெல்லாம் சுவாமியினுடைய பேர். இது தவிர Mangalapureeswarar அப்படின்ற நாமம் இருக்கு. அது எதனால, அதையும் தலப்புராணத்தில் பார்க்கலாம். தியாகவல்லி அம்மை, இதுதான் அம்பாளோட பேர். இந்த தலத்துக்கு, அதாவது நமக்கு சோதனை வரும், அது மாறும். ஆனால் இந்த தலத்தில் இருக்கிற இறைவன் இறைவிக்குமே சோதனை வந்து மாறின வரலாறு உண்டு. வங்கக்கடல் தான் இந்த ஆலயத்துக்கான தீர்த்தம். பொதுவாக ஒரு ஆலயம்னு இருந்தால் மூர்த்தி அப்படின்னா இறைவனுடைய மூர்த்தம், அவருக்கான பெயர், தலம், தீர்த்தம், இதெல்லாமே இருக்கும் இல்லையா? இந்த இடத்துல தீர்த்தம் எது? மரம் கொன்றை. தீர்த்தம் எது அப்படின்னு பார்த்தா தீர்த்தமே வங்கக்கடல் தான். அதனால் தனிய குளம்லாம் கிடையாது, இங்கே வங்கக்கடல் தான் தீர்த்தம். சுவாமியே சோதனை அனுபவிச்சார்னு சொன்னேன் இல்லையா? ஒரு சமயம் சுவாமியினுடைய கோயில் வெள்ளத்தால் மணல் மூடப்பட்டு இருக்கும் இடம் தெரியாமலே போயிடுச்சு. யார்? சம்பந்தரால் பாடப்பட்ட தலம். சரி, இந்த தலம் எங்கே இருக்குது? இப்படிப்பட்ட தலம் கடலூர்லேருந்து சிதம்பரம் போகும்பொழுது ஒரு பதிமூணு கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டரில் இருக்கிற தலம் தான் திருச்சோபுரம். ஒரு அன்பர் ரொம்ப ரொம்ப சமீபத்தில் அவர் பார்த்துருக்காரு. அப்போ அந்த கோபுரத்தினுடைய உச்சி கலசம் மட்டும் தெரியுது. அதை கொண்டு ஊர் மக்களை கூப்பிட்டு அழகாக தோண்டி பார்க்கும் பொழுது இந்த அற்புத ஆலயம் இறைவன் திருவுள்ளம் கொண்டு நமக்கு கொடுத்தார். இப்போ அவ்வளவு நாள் பூஜை, அபிஷேகம், நைவேத்தியம் இதெல்லாம் எல்லாமே இறைவனும் இருக்கார். இப்போ இறைவனுக்கே சில இடங்களில் சில சமயம் இது மாதிரி ஆகுது அப்படின்னும் பொழுது மனிதர்களுக்கும் அந்த மாதிரி ஆகுது. இறைவனை தஞ்சம் புகுந்தால் எல்லாம் மாறிவிடும். இங்கே இருக்கக்கூடிய லிங்க திருமேனி அகத்தியர் அழகாக வடிவமைத்தார். எப்போ? வடக்கில் பார்வதி கல்யாணம், அவ்வளவு பேரும் உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் வடக்கில் போயாச்சு. அதனால் வடக்கு தாழ்ந்து தெற்கு உயருது. அப்போ சுவாமி யாரை ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது மட்டம் தட்டி நினைப்போமோ அவங்கள சில சமயம் முன்னேற்றி விடுவார். பலரும் அகத்தியரை பெருசாக சொல்லியிருக்க மாட்டாங்க. அதனால் குருமுனி இல்லையா, குட்டியாக இருந்தாலும் அவரை கூப்பிட்டார் எல்லார் எதிர்க்கையும், நீ கொஞ்சம் தெற்கு பக்கம் போ. அவருக்கு ஒரே ஆனந்தம், இவ்வளோ பேர் எதிர்க்க நமக்கு இந்த ஒரு வேலையை தராரே, நான் ஒருத்தர் போனால் போதுமா, நானே சின்னதா, உன்னுடைய மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெரியது, போ, இத்தனை தெய்வங்களும் தேவர்களும் இருக்கக்கூடிய அந்த எடைக்கு சமானமாக நீ தெற்கு பக்கம் போனால் சமமாயிடும் அப்படின்னு அத்தனை பேர் பார்க்க அவர் அவரை அனுப்பினார். அந்த கல்யாண கோலத்தை பார்க்கல அப்படின்ற வருத்தம் அகத்தியருக்கு உண்டு. அதனால முதல் முதல்ல லைவ் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரலைய பொதிகை மலை தெற்குல இருந்து வடக்குல நடந்த கல்யாணத்தை தரிசித்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகத்தியர். அவர் தலம் தலமா வருவார். நிறைய இடத்துல அவர் வழிபாடு செய்த தலங்கள் அகத்தீஸ்வரர் என்ற நாமத்தோடு இருக்கு. அப்படி அவர் இந்த பக்கம் வரும்பொழுது தீராத வயிற்று வலி, அவருக்கான வயிற்று வலிக்கான உபாதை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறைவன் தான். அதனால் அங்கே இருக்கிற மணல் எடுக்கிறார், மணலால் லிங்க திருமேனி பண்ண வைக்கிறார். மணல்ல முடியாது, ஆனால் அம்பிகை மணலால் லிங்கத்தை செய்தால் காஞ்சிபுரம். இவரால் முடியல. உடனே தன்னுடைய, அவர் ஒரு சித்தர் இல்லையா, மூலிகை சாறுகளை கொண்டு லிங்க திருமேனி வடிவமைத்து அங்கே லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி பூஜை செஞ்ச உடனே வயிற்று வலி தீருகின்றது. வயிற்று வலி நீங்க வேண்டும் என்றால் இந்த தலத்திற்கு வந்து நாம் வழிபாடு செய்ய வேண்டும். அதுதான் திருச்சோபுரநாதர். ஏன் இவருக்கு Mangalapureeswarar அப்படின்ற நாமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல அம்பாள் இறைவனோடு ஐக்கியமானதா. அம்பாள் வேறு இறைவன் வேறுனே கிடையாது. அர்த்தநாரியா அம்பாள் இறைவனோடு கலந்திருப்பதால் இங்க இருக்கக்கூடிய சோபுரம் அந்த Mangalapureeswarar என்ற லிங்க திருமேனிக்கு மஞ்சள் குங்கும வழிபாடு உண்டு. ஏன்? அவர் வேற அம்பாள் வேற இல்லை, உள்ளே இருக்கார். அப்ப தியாகவல்லி அம்மைன்னு சொன்னீங்களே, அது பிற்காலத்தில் ஏற்படுத்தப்பட்ட தனி அம்பாள் சன்னதியாக இருக்கலாம் அப்படின்றது செவி வழி செய்தி. இங்கே தட்சிணாமூர்த்தி வீணையை கையில கொண்டிருக்கின்றார். வீணா தட்சிணாமூர்த்தி என்று இருக்கின்றார். அவருடைய சிற்பத்தை தட்டி பார்த்தா சப்த ஸ்வரங்கள் கேட்கும். அதனால கச்சேரி இசை சம்பந்தப்பட்ட எல்லா வரங்களும் அள்ளி கொடுக்கும் வீணா தட்சிணாமூர்த்தியும் இந்த தலத்துல இருக்கார். அப்ப இறைவனே திருவுள்ளம் கொண்டு தன்னைத்தானே காண்பித்த இடம். பொதுவா சுயம்பு மூர்த்தியையே தான் தோன்றியவர்னு சொல்லுவோம். இவர் பல காலம் மண்ணுக்குள்ள இருந்து நமக்காக தோன்றிய மூர்த்தம் அதுதான் திருச்சோபுரம். தியாகவல்லி அப்படின்ற அந்த தலத்திற்கு சென்று சோபுரநாதர் நம்முடைய மங்களபுரீஸ்வரரை அப்படியே மஞ்சள் குங்குமத்தால் அர்ச்சித்து வாழ்க்கையில் எல்லா மங்களத்தையும் பெற்று வாழ்வோம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.